தமிழகத்தில் தற்போது நிலவும் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, மின் கட்டண உயர்வு, கஞ்சா, கொக்கைன் உள்ளிட்ட பல்வேறு போதைப் பொருட்கள் புழக்கம் உள்ளிட்டவற்றை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்தும், கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராயம் குடித்து 50க்கும் மேற்பட்டோர் பலியான சம்பவத்திற்கு தார்மீக பொறுப்பேற்றும், சட்டம் ஒழுங்கு பாதுகாக்க தவறிய தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பதவி விலக வலியுறுத்தியும் அதிமுகவினர் பல்வேறு பகுதிகளில் துண்டு பிரசுரங்களை வழங்கி தமிழகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் காஞ்சிபுரம் மாவட்டம் அதிமுக சார்பில் காஞ்சிபுரம் அதிமுக கிழக்கு ஒன்றியத்துக்குட்பட்ட களக்காட்டூர் ஊராட்சி குருவிமலை பகுதியில் துண்டு பிரசுரங்கள் வழங்கும் நிகழ்வு அதிமுக காஞ்சி கிழக்கு ஒன்றிய செயலாளர் களக்காட்டூர் ராஜ் அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் அதிமுக முன்னாள் அமைச்சரும் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளருமான வி. சோமசுந்தரம் அவர்கள், அதிமுக கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் ப. கணேசன், அதிமுக மாவட்ட அவைத்தலைவர் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்ட ஏராளமான அதிமுக நிர்வாகிகளுடன் குருவிமலை பகுதியில் உள்ள வாரச்சந்தையில் காய்கறி, மளிகைப் பொருட்கள் என ஒவ்வொரு கடையாக சென்று வியாபாரிகளிடமும் பொதுமக்களிடமும் துண்டு பிரசுரங்களை வழங்கினர். பொதுமக்கள் அதிக நடமாட்டம் மிகுந்த வாரச்சந்தையில் திடீரென புகுந்த அதிமுகவினர் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களே பதவி விலகுக என கோஷமிட்டவாறு துண்டு பிரசுரங்களை வழங்கிய செயலால் வியாபாரிகளும் பொதுமக்களும் சற்று திகைத்து போய் நின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் அதிமுக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் காஞ்சி பன்னீர்செல்வம், மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், ஒன்றிய அவைத்தலைவர் கோலிவாக்கம் ராஜசேகர், நடராஜ் ஆசிரியர், பொருளாளர் சம்பத், தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஜெயபால், லோகு மனோகர், அணி செயலாளர் குப்பன், முருகானந்தம், அன்பழகன், கார்த்தி, வெங்கடேசன், வில்வபதி, குமார், குணசேகரன், கிளை செயலாளர் கண்ணன், சத்யா, பாண்டியன், விநாயகமூர்த்தி, பார்த்தசாரதி, முனியன், உலகநாதன் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்பு.
ஏற்றாதே, ஏற்றாதே. மின்சார கட்டணம் ஏற்றாதே. ஏற்றாதே, ஏற்றாதே. மின்சார கட்டணம் ஏற்றாதே. தாங்காதே, தாங்காதே. தமிழகமே தாங்காதே. தமிழகமே தாங்காதே.
பின்னாடி வாண்ணா, அப்பதான் கடையை வச்சுட்டு கவர் ஆகும். எடுத்துலாம், எங்க நிக்க வைக்கிறோம் அங்க எடுத்துடலாம்.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினே ராஜினாமா செய். வேண்டும், வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு.
வாக்களித்த மக்களை ஏமாற்றாதே. ஏறி போச்சு, ஏறி போச்சு. ஈபி கட்டணம் போச்சு, நாறி போச்சு. தமிழ்நாடே நாறி போச்சு. தமிழ்நாடே நாறி போச்சு.
அவர் முன்னந்தாரு.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. ஏழைகளை ஏமாற்றாதே. ஏழை மக்களை ஏமாற்றாதே.
ஏழை மக்களை ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. மின்சார கட்டணம் ஏற்றாதே.
ஏற்றாதே, ஏற்றாதே.
ஏற்றாதே, ஏற்றாதே.
விலைவாசி ஏற்றாதே.
விலைவாசி ஏற்றாதே.
ஏற்றாதே.
நிறுத்தாதே, நிறுத்தாதே. நிறுத்தாதே, நிறுத்தாதே.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
இங்க பாருங்க. ஏற்றாதே, ஏற்றாதே. ஐயா, பின்னாடி வாண்ணா.
பின்னாடி வாங்கப்பா. என்னப்பா?
எந்த போன அதானே?
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
அண்ணா, இங்க பாருங்க.